என்னையா இது என்னப்பா மேகம் இருட்டிக்கிட்டு வர்றத பார்த்தா பத்து நாளைக்கு மழை கொட்டோ கொட்டும் கொட்டும் போல இருக்கு ஆமா போய் வாயை கழுவு பத்து நாளைக்கு மழை பெஞ்சா நாங்க சோத்துக்கு என்ன சிங்கி அடிக்கிறது என்னடா நடிக்கிறீங்க உங்களுக்கு தான் ஆகும்னா உதவி செய்யறதுக்கு சின்னமா வர்றாங்கல்ல செய்யறாங்கல்ல நாங்க தான் பாக்குறோம்ல அவங்களே இப்பதான் தெரிஞ்சிருக்காங்க இவர் கூட சேர்ந்த மறுபடியும் கெடுத்துல வச்சிருவாரு

ஒன்றுமே புரியலை உலகத்தில் என்னமோ நடக்குது மர்மமாக இருக்க கூட என்னமா திடீர்னு அது ஒன்றும் இல்லாஞ்சல நானும் அம்மா அப்பாலாம் டூருக்கு போகிறோம் வர ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அதான் ஐயையோ டூருக்கா எங்கேருக்கும் போகணுன்னு ஆசைமா அவ்வளோ இது திடீர் ப்ரோக்ராம் நம்ம எல்லாரும் இன்னொரு நாள் ஜாலியா போலாம் என்ன செலவுக்கு பணம் எல்லாம் இருக்குல்ல ஐயோ பணம் எல்லாம் அதிகமாவே இருக்கு நீங்க போயிட்டு எங்களுக்கு அதுவே போதும் சரி நான் பார்த்து பத்திரமா கிட்ட தனியா பேசலாம்னு வந்த பாப்போம்

ஒரு வானிலை அறிவு கனமழை இன்னும் நீடிக்கும் என்பதால் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடித்து செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்

사아이날래이카리 빨리. 빨 s 빨리. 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 리 முதல்ல அந்த மாதிரி மாத்திரை கொடுத்து போடுறா சரியா போடுற

போய் பத்து நாள் ஆச்சு நாங்களே குட்டி வச்சுட்டு கஷ்டப்படுவோம் கொஞ்சம் அரிசி நீ வந்து கேட்டுட்ட நான் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு யோசிச்சுட்டு

போடுற மறுக்கறேன் தெரியும் லைன் கிடைக்கலையா ஒன்றும் தைரியமாக இருக்கும் முறையாக பயம் எல்லாம் கஷ்டமா இருக்கு காசுன்னு பார்க்காம பார்த்தாமு செலவு பண்ணிட்டு சொல்லுடா உனக்கு மருந்தும் மாத்திர வாங்க கூட மத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டியதா போயிடுச்சிடா ஏன்டா இப்படியே போற நம்ம போறப்புல என்னடா அவங்க அதான்டா எனக்கும் ஒண்ணும் புரியல இந்த நேரம் பார்த்து நமக்குன்னு உதவி செய்யற யாருமே இங்க இல்லையேடா ஏதோன்னு காசெல்லாம் செலவாயி போயிடுச்சுடா சாப்பாட்டு கூட வழி இல்லையேடா இந்த நேரத்துல அவன் நேரம் படுத்து பொருட்கே கிடக்குறான் எனக்கு என்னமோ பயமா இருக்குடா அவன் சாப்பிட்டு பத்து நாள் ஆகுதுடா நாம் அஞ்சு ஆம்பளைங்க இருந்தும் கூட ஒரு பொட்டைச்ச அரிசிக்காக வீடு வீடா அலையிறாளிடா டே இப்போ பிரச்சனை அது இல்லடா அவனை எப்படியாவது எந்திரிச்சி நடமாட வைக்கணும்டா என்ன வரேன் எங்கடா வந்துடுறேன் எல்லாருக்கும் நம்மள மாதிரி இந்த வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாம் காடாறு மாதம் வீடாறு மாசங்கிற கதைகள் வேலை இருக்கும் போதே சேர்த்து வச்சுக்கிட்டா தான் தப்பிக்க முடியும் வாங்கடா நம்மளுக்கு இது மாதிரி நடந்துடா கிடையாதுடா அஞ்சாம வந்துக்க அப்புறம்டா இது மாதிரி நடக்குது போடா அவ வந்ததுனால தான் இந்த அளவுக்கு அதை நம்ம யோசிக்கிறோம் என்னன்னா வாங்குற காசெல்லாம் எவ்வளவு ஒருத்திட்ட போய் கொட்டிட்டு தான் இருந்திருப்போம் பேசுகிறோம்

எங்களுக்குன்னு ஒன்றும் தரமாட்டான் அதான் எனக்கும் தெரியுமே இங்கே கிட்ட உங்களை யாரு கடன் கேட்க சொன்னா நான் உன்னை சொல்கிறேன் கேட்பீங்களா கேட்பீங்களா மாட்டிங்களா ம் இது தங்கம்டா விலை என்ன தெரியுமா ஆறாயிரம் ரூபாய்

இல்லைஞ்சி நாளைக்குள்ள எல்லாம் சரியாயிடும் பாரு வானம் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு நாளைக்கு வேற எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரணும் ஐயோ அது அப்புறம் பார்த்துக்கலாங்க அசியை கூட தாங்கிடலாம் ஆனால் இது ஒரு உயிர் விஷயம் ஏற்கனவே எனக்கு ஏற்பட்ட ஏற்பட்டு ஆடுபாங்க இதை முதல்ல வித்துட்டு அதை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க ஏய்! ட போற இதுத போற கலக்குது இதை எடுத்து வித்தா ஒரு பத்து நாளைக்காவது குழப்ப ஓடும்ல எத்தனை கடை ஏரியா இருந்தாலும் ஒருத்தன் கூட காலையை வாங்க மாட்டானே ஏன் இதுவும் தங்கம் தானே ஆனா இது வரைக்கும் இப்படி ஒரு திட்டு வேலை செஞ்சதே இல்லையே தாலியை வித்துட்டு வர இவ்வளவு நேரமா முதலாளிக்கு தெரிஞ்சா அந்த அஞ்சமாவே நம்மளை காப்பாத்த தாலியே விக்க துணிஞ்சதுக்கு அப்புறம் மத்ததை பத்தி கவலையே இல்லை પછી મત ત્યાં મળી